ஒரு நிமிஷம் இருங்க, இந்த போன்ன்றதை கொஞ்சம் நிறுத்திட்டு என் லைஃப்ல சில பேரை காணோம், அவங்கள கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்க.
யார்
யாருன்னு சொன்னா தானே கண்டுபிடிக்க முடியும், அப்படித்தானே நினைக்கிறீங்க? சொல்லட்டுமா? எங்களோட லைஃப் எல்லாரும் மாதிரியும் இல்ல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு குழந்தை பிறக்கிறதுக்கு. லேட்டா பிறந்தாலும் இதை பத்தி ரொம்பவே யோசிச்சோம் நாங்க ரெண்டு பேரும். எங்க சொந்தக்காரவங்க எல்லாம் கல்யாணம் பண்ணதெல்லாம் பக்கத்து பக்கத்து ஊர்லயே, நான் மட்டும் தான் ரொம்ப தூரம்.
எங்க
ஒருவேளை நம்ம குழந்தை பெத்துட்டு hosur வந்துட்டா யாரு பாத்துப்பா அப்படின்னு நாங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்லாவே எங்க baby ய பாத்துக்குவோம். இருந்தாலும் ஏதோ ஒரு நேரம் வந்து குழந்தைய பாத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு ரெண்டு பேர் ஃபீல் பண்ணோம். நாங்க ஃபீல் பண்ண மாதிரியே ஆயிடுச்சு. எங்க வீட்லயா இருக்கட்டும் அவங்க வீட்லயா இருக்கட்டும், கன்சீவா மட்டும் ஆகும், கூடயே இருந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. கன்சீவும் திரும்பி பாக்குற எவனையும் காணோம்.
பின்னாடி
அப்பயும் இந்த குட்டோட அப்பா தான் நின்று இப்பதான் எங்கனால அடிக்கடி வர முடியல, குழந்தை பெத்துக்கோ அப்ப வந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு.
இருந்தாங்க.
சரின்னு அப்ப இருந்து இப்ப வரைக்கும் குட்டுக்கு 2 வயசாச்சு, இன்னும் ஒரு ஆள் கூட kuttu வந்து பார்த்த. kuttu பிறந்ததுக்கு அப்புறம் யூடியூப் வர ஆரம்பிச்சுட்டேன்.
இல்ல
குட்டுவையும் பாத்துக்கணும், யூடியூப்பும் பாத்துக்கணும், வீட்டு வேலையும் பாத்துக்கணும். குட்டோட அப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இருந்தாலும் இப்படியே ரெஸ்டே இல்லாம வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் ஃபீவர். முக்கியமா அந்த கிச்சன் கிளீன் பண்ணனாலதான் அப்பதான் எனக்கு புரிஞ்சிச்சு ரெஸ்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
வந்துச்சு.